தொடர்ச்சியான மருத்துவ தவறுகளால் இன்றைக்கு வைத்தியசாலைகளிலே நோயாளிகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முடிவுகள் வருமா? சட்டம் மௌனித்து போயிருக்கிறதா? இதுக்கு பெற்றோர் பண்டாரவளை வைத்தியசாலையிலே யுவதி ஒருவரின் மரணம் மரணத்திற்கு மருத்துவ அதிகாரிகள் தான் காரணம் என்பதை பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இருந்தும் துல்கல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய தேவ்மினி சமத்கா என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீண்ட நாட்களாக வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த யுவதிக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. இருந்தும் மேலதிக சிகிச்சைக்காக பதினேழாம் தேதி காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கும் அவருக்கு முறையான சிகிச்சை கிடைக்கவில்லை என எனவும் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிப்பதில் கூட தாமதம் ஏற்பட்டதாகவும் பெற்றோர் கூறுகின்றனர். இன்னும் தனது மகளின் உடல்நிலை மோசமாக இருந்த போதிலும் தீவிர சிகிச்சை பிரிவில் கூட அனுமதிக்கப்படவில்லை என்று அவரது தாயார் கண்ணீருடன் குறிப்பிட்டுள்ளார். சரியான சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம். மருத்துவமனையின் தவறு காரணமாக மகளை இழந்து விட்டோம் என தாயார் குறிப்பிட்டுள்ளார். குறித்த யுவதி இம்முறை உயர்தர பரீட்சை எழுதுவதற்கு தயாராக இருந்ததாக பெற்றோர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவங்களை பார்க்கின்ற போது தொடர்ச்சியான மருத்துவ தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மருத்துவ தவறுகளுக்கு அரசாங்கம் சரியான முற்றுப்புள்ளி வைத்ததாக இற்ற வரைக்கும் இல்லை. எந்த வைத்தியரையும் எந்த தாதியர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுத்ததாக வரலாறு இல்லை இலங்கை வரலாற்றிலே. இப்படியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற போது வைத்தியசாலை போகின்ற நோயாளிகள் சரியான பயங்கரமான மன உளைச்சலுக்கும் சிரமத்துக்கும் உள்ளாகி இருக்கிறார்கள். வைத்தியசாலைக்கு போனால் தங்களுடைய உயிர் மீள வருமோ என்ற நம்பிக்கை இழந்த நிலையில் நிலையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலைகள் எல்லாம் இப்பொழுது கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அங்கு வைத்தியசாலைக்கு போகின்றவர்களை அங்கிருக்கின்ற செக்யூரிட்டி கார்டு என்று சொல்லுவாங்க, செக்யூரிட்டி பார்க்கின்றவர்கள் கூட மக்களை எப்படி அவர்களை அணுக வேணும், எப்படி நடத்த வேணும் என்று கூடிய அவர்களுக்கு தெரியாது. பொதுவாக யாழ்ப்பாண வைத்தியசாலையும் சரி, ம மன்னார் வைத்தியசாலையும் சரி, வேற வைத்தியசாலைகளும் சரி, அங்கு வார பேஷன்ஸை நோயாளிகளை எப்படி கவனிக்க வேணும், எப்படி அவர்களுக்கு அவர்களை விட வேணும், எப்படி ஆக்களோட அணுக வேணும், கதைக்க வேணும் என்று சொல்லி முதல் அங்கிருக்கின்ற எம்எஸ் ஆக்களும் சரி, அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் சரி, அவர்களுக்கான பயிற்சி வழங்கப்படணும். அவர்கள் அவர்களுக்கு தெரியாது எப்படி மக்களோட கதைக்க வேணும்னு சொல்லி அணுகுமுறை அவர்களுக்கு தெரியாது. சரியான அணுகுமுறையை பழக்கணும் அவர்களுக்கு. சில ஆட்கள் அடாவடித்தனமா இருக்கிறார். சரியா பார்க்கும்போது சரி கன்சன்ட்ரேஷன் கேம்புகள் மாதிரி இருக்கிறது வைத்தியசாலைகள். வைத்தியசாலைகளுக்கு உள்ளுக்குள்ள போக முடியாமல் இருக்கின்றது. வைத்தியசாலை என்று சொல்லி சொன்னால் அங்கு வைத்தியசாலை வந்து நோயாளிகளை குணமாக்குற இடம். நோயாளிகள் போய் அமைதியாக அங்க போய் மருத்துவ சிகிச்சை பெற்று குணமடைந்து குணம் பெற்று வார இடம் தான் வைத்தியசாலை. அங்க வைத்தியசாலைக்கு நுழைந்த உடனே சில நோயாளிகளுக்கு மருந்து மருந்துகள் மாறுகின்றன. ஆனால் இந்த வைத்தியசாலைகளுக்கு போகும்போது நோயாளிகள் கூடுதலான வருத்தத்தோடு திரும்பி வருகிறார். ஸோ இப்படியான நிலைகள் தொடர்ந்து போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி சொன்னால் மக்களுடைய நம்பிக்கைகள் இந்த இருபத்தைந்தாம் ஆண்டிலே கூட இழந்து போயிருக்கிறது. வைத்தியர்மார்களையும் சரி, தாதியர்களையும் சரி, தங்களுடைய குழந்தையோ அல்லது பெற்றோரையோ சகோதரனையோ வைத்தியசாலையை கொண்டு போகும்போது நிச்சயமாக அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்ற சந்தேகத்திலாம் வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பார்க்க போனால் வைத்தியசாலையிலே தவறுதலாக கொலை செய்யப்படுகின்ற, தவறுதலான மருந்து கொடுத்து தவறுதலான டாக்டர்ஸ் தாதியர்களுடைய தவறுதலால் கொலை செய்யப்படுகின்ற போது அங்கிருக்கின்ற பெற்றோரோ உறவினர்களோ கேள்வி கேட்கும் போது வைத்தியரிடமோ அங்கே இருக்கின்ற சம்பந்தப்பட்ட வைத்தியர்களிடமோ தாதியர்களிடமோ கேள்வி கேட்கும் போது அவர்கள் அங்கே எங்களுடைய சேவைக்கு பங்கம் விளைவித்ததாக கூறி அவர்களை போலீஸை கூப்பிட்டு சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொலை செய்து போட்டு நிம்மதியாக இருக்கிறார்கள். அங்கிருக்கிற வைத்தியரும் சரி, அங்கிருக்கிற தாதிமார்களும் சரி, கேள்வி கேட்கும் போது தங்களுடைய சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், நீங்க கொலை செய்த நீங்கள் கேள்வி கேட்கும் போது அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்கள் தங்களுடைய சேவைக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்று சொல்லி போலீஸ் கொண்டே அடைக்கின்றது. இதெல்லாம் சரியான நீதியா? கொலை செய்கிறவனுக்கு ஒரு நீதி, தட்டி கேட்கிறவனுக்கு ஒரு நீதியா? இது சரியான முறையிலே கையாள கையாளப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கான முடிவை மிக விரைவிலே பெற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் வேறு விதமான விளைவுகளை வைத்தியசாலைகளும் சரி, இன்னும் சொல்லப்போனால் அங்கிருக்கின்ற தாதியர்கள், டாக்டர்மார் எல்லாம் மக்களாலே இன்னும் மோசமாக புறக்கணிக்கப்பட புறக்கணிக்கப்படுவார்கள். அதுதான் இனிவரும் காலங்களில் கூட நடக்கப் போகின்றது. இதற்கான முடிவு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மிக விரைவிலே சம்பந்தப்பட்ட வைத்தியரையும் வைத்தியர்களையும் சம்பந்தப்பட்ட தாதியர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தி அங்கு இப்படியான கொலைகள் இடம்பெறாமல் பாதுகாப்பது நல்லது என்பதை இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.